Hi viewers, welcome to pets farm. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீன் வளர்ப்பு வகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்திருக்க இடம் வந்து ஆண்டவர் மீன் குஞ்சு பண்ணைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய வகையான மீன்லாம் வளர்க்குறாங்க. அதை வந்து எப்படி வளர்க்குறாங்க, எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வளர்க்குறாங்கன்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். என் பேர் ஜே ரஹமத் அலி.
நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போதைக்கு இங்கே வந்து தென்னை மரம் மற்றும் மீன் வளர்ப்பு, அது மட்டும்தான்.
மீன் வளர்ப்பு. சரிண்ணா.
மீன் குஞ்சு வளர்ப்பு.
எத்தனை வருஷமாண்ணா அந்த மீன் வளர்ப்பு மீன் குஞ்சுலாம் இருக்கீங்க?
2005லேருந்து எங்கள் தந்தை இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
நாங்கள் எங்கள் தந்தை தவறினதுக்கப்புறம் 2018லேருந்து நாங்கள் பொறுப்பெடுத்து இதை இன்னும் மேம்படுத்தணும்னு நாங்கள் விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ பழமை முறையில் இருக்குது.
ம்
தென்னை மரம், சுற்றிலும் தென்னை மரம், குளத்தை சுற்றி தென்னை மரம், பழமை காலத்தில் உள்ள அவங்களோட யோசனைகளுக்கு ஏற்ற மாதிரி அது எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு.
குளத்தை சுற்றி தென்னை மரம். ஆ
அதனால் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ மேம்படுத்தணுங்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த 2 காலத்தில் வந்து மீன் குஞ்சு உற்பத்தியும் சரி எல்லாத்துலேயும் ஒரு ஓரளவுக்கு மாறுதல் கொண்டு வந்திருக்கோம்.
ஆ
இந்த மாறுதலும் மக்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சரிண்ணா. இப்போ நீங்கள் வந்து மீன் வளர்க்குறது வந்து எத்தனை ஏக்கரில் வளர்த்துட்ருக்கீங்க குளம் வெட்டி?
இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது மொத்தம் வந்து குளம் மட்டும் 6 ஏக்கர். 6 ஏக்கரில் வந்து 3/4 ஏக்கராக பிரிச்சிருக்கோம்.
6 ஏக்கர். ம்
எல்லாத்தையும் பிரித்து நம்ம வந்து மீன் குஞ்சு பண்ணைங்கிறதால 3/4 ஏக்கரு, அரை ஏக்கர் அந்த மாதிரி பிரித்து வைக்கிறதால ஃபுல்லாக நீங்கள் இப்போ 1 ஏக்கர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது பெரிய மீனுங்க பண்ணும்போது ரெக்டாங்குலரில் குளம் வெட்டுவாங்க,
ரெக்டாங்குலர் ஷேப்பில் பெரிய மீனுக்கெலாம்.
செவ்வக வடிவில் வெட்டுவாங்க.
ம்
1 ஏக்கர் குளங்கிறது விட்டு அதுக்கு அவங்க 3000லேருந்து 4000 பொடி வரைக்கும் விடுவாங்க.
ம்
அதாவது ஒரு
விரலிடை.
விரலடை நீட்டம் உள்ள குஞ்சுகள், அதாவது 3லேருந்து 4 இன்ச்சு உள்ள குஞ்சு விடுவாங்க.
ஆ
விட்டு அவங்க 6 மாத காலத்தில் அவங்க அறுவடை செஞ்சு மீன் விற்பனை அவங்க வியாபாரிகிட்ட கொடுக்குறதோ இல்லை அவங்க தனிப்பட்ட முறையில் விற்பனை செய்கிறதோ அது அவங்களை பொறுத்தளவு.
ஆ சரிண்ணா. இப்போ வந்து குளம் வெட்டுறீங்களாண்ணா, குளம் வந்து என்ன அளவில் வெட்டிகிட்ருக்கீங்க?
குளம் வந்து மீன் குஞ்சு விற்பனை செய்ய போகிறோம்னா அதிகபட்சமே உங்களுக்கு அரை ஏக்கர் போதும்.
ஆ, அரை ஏக்கர் போதும்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து நுண்ணுயிர் குஞ்சாக தான் வரும் நமக்கு.
ம்.
அதாவது கண்முடி அளவு தான் நம்மள்கிட்ட வரும் குஞ்சு.
குஞ்சு.
அதை கொண்டாந்து ஆப்பான்னு சொல்லுவாங்க.
ம்.
கொசு வலையில் 4 பக்கம் அடைச்ச மாதிரி அந்த ஆப்பாவில் எல்லாத்தையும் குளத்துக்குள்ளே வச்சு வளர்த்து ஒரு இன்ச் அந்த சைஸுக்கு நம்ம வளர்க்கணும் அந்த ஆப்பாக்குள்ளே.
ம்.
அதை மறுபடியும் எடுத்து இந்த மாதிரி குளங்களில் பிரித்து விடணும்.
பிரிச்சு
பிரித்து விட்டு 90 நாள் ஆகும்.
அந்த இது பெருக்கிறதுக்கு
நான் சொன்ன அந்த 3லேருந்து 4 இன்ச்சு வரத்துக்கு 90 நாள்.
90 நாள் ஆகுது.
அதுக்கு தேவையான உணவு தவிடு, கடல புண்ணாக்கு, சோள மாவு, தாது உப்பு, மினரல்ஸ் ஆட் பண்ணி நம்ம கொடுத்து அது 3லேருந்து 4 இன்ச்சு வர வரைக்கும் நம்ம பாதுகாத்து வளர்க்குறவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ஆ. மினரல்ஸ்
இப்போ வந்து நீங்கள் வந்து நுண்ணுயிர் குஞ்சு வாங்கி பிரிச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, உங்களுக்கு நேர காலம் பத்தாது.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 10 மாதத்துலேருந்து 11 மாதம் வரைக்கும் வந்துடும்
அது நுண்ணுயிர் கொஞ்சம் பெருக்கிறதுக்கு.
டியூரேஷன். இப்போ உங்களுக்கு நான் கொடுக்குறது உங்களுக்கு 6 மாதம் அதிகபட்சம், அதிகபட்சம் 6 மாதம், குறைந்தபட்சம் 4லேருந்து 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் 1 கிலோ வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம்.
ம். சரிண்ணா.
ஒரு ஏக்கருக்கு வந்து 3000லேருந்து 4000 வரைக்கும் எங்கள்கிட்டேருந்து நீங்கள் எடுத்து வாங்கி விடலாம்.
நான் இப்போது குளம் வச்சுருக்கீங்க, 3/4 ஏக்கர் இருக்கேன்னு சொன்னீங்களே, அந்த குளத்துல வந்து எவ்வளோ மீன் குஞ்சுண்ணா விடுவீங்க?
நான் கிட்டத்தட்ட 15 லட்சம்,
15 லட்சம் மீன் குஞ்சுகள்
15லேருந்து 20 லட்சம் வரைக்கும் நுண்ணுயிர் குஞ்சு.
நுண்ணுயிர் குஞ்சுகளாக விடுவீங்க.
அதில் சர்வைவல் ரேட்டு வந்து 10 லட்சத்துக்கு 1 லட்சம்
ம்.
சர்வைவல் பண்ணுற ரேட்டு. அது பாம்பு, தவக்கலை, தண்ணியோட ஆக்சிஜன் லெவல், தீனி பத்தாதது, பிளாங்டன் அந்த லெவல்லாம் இருக்குது.
ஆ. ம்.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் போக 1 லட்சம் சாதாரண, அதாவது அடிப்படையாக தொழில் செய்கிறவங்க கூட 1 லட்சம் எடுக்க முடியும்.
சரிண்ணா. இப்போ வந்து பெரிய மீனுக்கெலாம் வந்து ஃபுட்டுலாம் என்ன மாதிரிண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
ஃபுட்டு எப்போதும் பாரம்பரியமாக அதுதான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, டிஃப்ரெண்ட்டாக எதுவும்?
டிஃப்ரெண்ட்டாக எதுவும் நம்ம ட்ரை பண்ணல. அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் அந்த ஒரு அதாவது ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுக்குறோம்.
ம்.
அது வரைக்குமே வந்து நம்ம இதுதான் அரிசி தவிடு, கடல புண்ணாக்கு, சோள மாவு, மினரல்ஸ், அது மாதிரி தான் நம்ம அடிப்படையிலேருந்து வளர்கிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வளர்ச்சி வர சமயத்தில் மட்டும் ஃபுட் சப்ளிமெண்ட், அதாவது ஃபீடு, வெளியில் உள்ள ஃபீடை வாங்கி நாங்கள் கடைசி நேரத்தில் ரெடி பண்ணி அது கொடுக்குறோம்.
ஃபீடு.
அதுக்கு தேவையான ப்ரோட்டீன், ஏதாவது குறைபாடு கொள்வது, போனோட லிவரு, ஃபேங்கியசஸ் எல்லாத்தையும் இது பண்ணுற அளவுக்கு, ஸ்ட்ராங் பண்ணுற அளவுக்கு ஃபீடு, சப்ளிமெண்ட் ஃபீடு அது கொடுப்போம்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இப்போ வந்து இவ்வளோ குளம்லாம் இருக்குல்லண்ணா, இதில் வந்து எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறீங்க? ஆள் போட்டு மெயின்டைன் பண்ணீங்களா இல்லை எப்படிண்ணா அது?
ஆள் எப்போதுமே இங்கே தினமும் ஒரு 5 ஆளுலேருந்து 6 ஆள் வரைக்கும் வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ம், வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
தீவனம் கொடுக்குறதுக்கு ஒரு 2 ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். மற்றபடி வியாபாரம் நடக்கும்போது பிடிச்சி கொடுக்குறதுக்கு மினிமம் ஒரு 6 ஆளாவது வேணுங்க.
ம், சரிண்ணா. இப்போ நான் வந்து நம்மக்கிட்ட நம்ம ஃபார்மில் வந்து என்னென்ன ரக மீன்லாம் இருக்குது?
நம்ம வந்து பண்ணுறது எல்லாமே நாட்டு கெண்டை மீன் வகைகள். கட்லா, ரோகு, புல்லுக்கெண்டை, மிருகால், போட்லாக், இதெல்லாம் நமக்கு கல்கத்தாலேருந்து நுண்ணுயிர் குஞ்சுகளாக நமக்கு வரும்.
கட்லா. ம்.
சென்னையிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு, கல்கத்தாலேருந்து சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து ரீபேக் பண்ணுவாங்க. ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிடும். அதனால் மறுபடியும் ரீபேக் பண்ணி நமக்கு இங்கே வரும். நம்ம வந்ததும் குளத்துல நம்ம விட வேண்டியதுதான்.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்களாண்ணா மீன் வகையெல்லாம், அதெல்லாம் வந்து தனித்தனி குடியெல்லாம் விட்டு வளர்ப்பீங்களா? எல்லாத்தையும் ஒரு நாள் விட மாட்டீங்களா?
அது வந்து கூட்டு மீன் வளர்ப்பு. இப்போ 4 வகையான மீனை நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி, ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டும் சரி. கட்லா, ரோகு, புல்லுகண்டை, மிருகால் 4மே 4 வகையான திட்டுக்களில் வாழக்கூடியது. கட்லா வந்து விலங்கு நுண்ணுயிரி, ஜூ பிளாங்டன்பாங்க, அதை உண்டு வாழக்கூடியது கட்லா.
Soup plankton.
புல்லுக்கெண்டை வந்து பயோ பிளாங்டன், தாவர நுண்ணுயிரி. தாவரங்கள் ஓரத்தில் உள்ள புல், இதில் உள்ள பச்சையம், இயற்கை பச்சையமாக வர்றதெல்லாம் சாப்பிடக்கூடிய வாழக்கூடிய.
ம்
ரோகு வந்து தீவனம், நம்ம கொடுக்குற தீவனத்தெல்லாம் மெயினாக ரோகு வளரும். மற்றபடி பிளாங்டனும் ரெண்டுத்தையுமே எடுக்கும்.
ம்.
ஜூ பிளாங்டன் எடுக்கும், பயோ பிளாங்டனும் எடுக்கும் ரோகு. இன்னொன்று என்னென்னா தீவனம் நம்ம அது கொடுத்தே ஆகணும். இதுகளோட கழிவுகள் எடுக்கிறது மிருகால். மிருகாலை பொறுத்த வரைக்கும் அடிமைன்னு சொல்லுவாங்க, பாட்டம் கிளீனர் மிருகால்.
Bottom cleaner.
அந்த மிருகால் விட்டால் தான் கீழே நமக்கு ஆக்சிஜன் டிஸ்வாலிங்பாங்க. அதாவது ஆக்சிஜன் குறைபாடை வந்து ஓரளவுக்கு அதை சமன்படுத்தும். அந்த கழிவுகளை தேங்காமல் விட்டுச்சுனாலே ஆக்சிஜன் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும்.
ம், சரிண்ணா. இப்போ குளத்துலலாம் தண்ணிலாம் நிற்கிதுலண்ணா, தண்ணிலாம் மாற்றுவீங்களா இல்லை என்னண்ணா?
நாங்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறை மாற்றுவோம். இப்போ மீன் குஞ்சு வியாபாரங்கிறதுனால, ஏன்னா அதிகப்படியான மீனை நிறுத்தும் போது வருடத்துக்கு ஒரு முறை தண்ணியை மாற்றுவோம்.
வருடத்துக்கு ஒரு முறை மாற்றிப்பீங்களா?
மற்றபடி நீங்கள் பெரிய மீன் வளர்க்கும் போது 2 வருடங்களுக்கு ஒரு முறை கூட மாற்றிக்கலாம், நீங்கள் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ மீன் குஞ்சுகள்லாம் வந்து டிசீஸ்லாம் ஏதாவது பரவுமாண்ணா?
கண்டிப்பாக உண்டு. தண்ணியில் வந்து தண்ணியோட தரம் pH level எப்போதும் மெயின்டைன் பண்ணணும்.
ம்
ஆசிட் லெவலும் பேஸ் லெவலும் பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அந்த மெயின்டைன் தவறும் போது மீன்களுக்கு தேவையில்லாத புண்கள், ஒட்டுண்ணிகள் சில நேரத்தில் உருவாகும்.
ம்.
அந்த ஒட்டுண்ணிகளை போக்குறதுக்கு நம்ம அக்வா ஆளுங்கெல்லாம் இது பண்ணி ரெஃபர் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம பாரம்பரிய வைத்தியம் சொல்கிறாங்க, அது அளவு முறை நமக்கு தெரியாது. அந்த அளவு முறை தெரியாதுங்கிறதுனால தான் நம்ம இவங்களை அக்வா சம்மந்தப்பட்ட ஆளுங்களை நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
சரிண்ணா.
புண்ணு வந்ததுன்னா ஒரு மீனுக்கு ஒரு புண்ணு வந்திருந்தாலும் அது டக்குன்னு நம்ம பார்த்து சரி பண்ணணும். இல்லைன்னா எல்லா மீனுக்கும் வரும்போது அது ரொம்ப வீரியமாகி ஆகி, ஏன்னா ஒன்றோட ஒன்று உராயும் போது அந்த செதில்கள்லாம் இப்போ வந்து புண்ணு ஏற்படும்.
ம்.
புண்ணு சாதா புண்ணாக வந்ததுன்னா வர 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 பெருசாக வாய்ப்பு இருக்குது. அது மீனோட வளர்ச்சியும் பாதிச்சிடும். அதாவது அதை முத்த விட்டு நம்ம வைத்தியம் பார்த்தா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆரம்பத்துலேயே நம்ம வைத்தியத்தை பார்த்துட்டா அதுக்கான இதெல்லாம் சரியாயிடும். இன்னொன்று என்னென்னா தண்ணியை நம்ம எப்போதும் மெயின்டைன் பண்ணி வைக்கணும்.
தண்ணி லெவல் மெயின்டைனில் இருக்கணும்.
பிஹெச் லெவல் முக்கியம். வாட்டரில் oxygen level, pH level, plankton பச்சையம் எவ்வளோ இருக்குன்னு அப்பப்போ பச்சையம் வந்து அதிகமாகவும் போயிடக்கூடாது, குறைஞ்சும் போயிடக்கூடாது. அதை எப்போதும் மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். வேறு ஏதாவது நோய்கள் இருந்தாலும் ஆக்வா அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க ட்ரீட்மெண்ட் இருக்குது, அவங்க ட்ரீட்மெண்ட்டு இது பண்ணுவாங்க.
அவங்க அண்ணா இப்போ ஒரு மீன் வளர்ப்புக்கு வந்து அடிப்படையில் என்னென்னா அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இப்போ ஒரு இடம் இருக்குது, இடத்த வந்து நீங்கள் ஒரு 4க்கு 4 அதை பள்ளம் பறித்து தண்ணியை நீங்கள் ஒரு வாரம் நிறுத்தணும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளைக்கு உள்ளே இறங்கும், தண்ணி இறங்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நின்றுது, ஒரு வாரம் கழித்து நிற்கிது அப்படிங்கிறப்ப அந்த இடம் வந்து நீங்கள் மீன் வளர்ப்புக்கு தேவையான இடம்,
ம். சிறந்த இடம்.
சிறந்த இடம். அந்த உங்கள் போர் வாட்டர், நீங்கள் எந்த குளத்துல இப்போ தண்ணி விட போகிறோமோ அந்த குளத்துக்கு தேவையான தண்ணி எதுலேருந்து வருதோ அந்த போர் வாட்டரையும் சாயிலையும் எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் டெஸ்ட்டு பண்ணணும்.
ஆ.
சாயிலோட பிஹெச் லெவலும் வாட்டரோட பிஹெச் லெவலும் எவ்வளோ இருக்குது என்ன ஆகுதுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் குளம் வெட்டுற ப்ராசஸ்ஸே நீங்கள் ஆரம்பிக்கணும்.
இப்போ மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் இருக்கணும் அந்த பிஹெச் லெவலில் இல்லை வார்டு இதில் டேன்லாம் அதுக்குள்ளே இருக்கணும்.
7 to 8 அதுக்குள்ளே இருக்கணும் பிஹெச் லெவல்.
சரிண்ணா.
ஆசிடும் பேஸும் இருக்கிற போது அல்கலைன் அந்த இது இருக்கும்போது சென்ட்ரல் வந்து 7 to 8க்குள்ளே இருக்கணும். இன்னொன்று என்னன்னா நீங்கள் குளத்தை முன்கூட்டியே நீங்கள் வெட்டிடக்கூடாது அவசரப்பட்டு.
ம்.
தண்ணி நிற்கலைன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாக போயிடும். அப்புறம் அதுக்கான சொல்யூஷன்லாம் பார்க்குறதுக்குள்ளே எங்கேயோ போயிடும். நீங்கள் ஆரம்பித்த சின்ன வேலை வந்து பெரிய வேலையை இழுத்துட்டு போயிடும் உங்களுக்கு. இது வந்து ஒரு அடிப்படை பார்த்துட்டு 2.5லேருந்து மண்ணை 2.5லேருந்து 3 அடி வரைக்கும் டோசர் இல்லாட்டி பொக்லைன் அது மாதிரி எதை வச்சு எடுத்து கரை உயரம் வந்து நீங்கள் உள்பகுதியிலேருந்து கரை உயரம் வந்து 6 அடி இருக்கணும்.
உள்பகுதியிலேருந்து கரை வரும் 6 அடி இருக்கணும்.
நான் உள்ளே இருந்தபோது கரை வந்து 6 அடிக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வாட்டர் லெவல் கரெக்டாக 4 அடிக்கு நிறுத்தணும்.
ம். 6 அடி உயரம் வச்சு 4 அடி தண்ணீர் நிறுத்தணுமா?
கரையும் ஏன்னா அங்கே 3 அடி எடுத்தால் இந்த கரையும் உயர்ந்து போயிடும்.
ம்.
ஆல்ரெடி 3 அடி இருக்கும்போது கரை உயர்ந்துடும்.
ஆ ஆ.
அந்த 3 அடிக்கு 6 அடி இருக்கும்போது கரையும் கொஞ்சம் அகலமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் எடுத்து வச்சதுக்கப்புறம் சரியக்கூட வாய்ப்பு இருக்குது.
அது ஓரளவுக்கு செட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வருஷ வருஷம் சைடை மட்டும் அணைச்சி பாதுகாத்து வரணும். அதுக்கப்புறம் ஒரு அடிக்கு தண்ணி ஃபஸ்ட்டு, ஒரு அடிக்கு தண்ணி நிறுத்தி சாணம், சாணக்கழிவு அந்த மாதிரி, இல்லாட்டி கோழி எருவு கிடைச்சாலும் கோழி எருவு, சாணம் எருவு கிடைச்சாலும் சாணம் விட்டுட்டு ஒரு அடிக்கு ஒரு 10 நாள் போட்டு வச்சிட வேண்டியதுதான்.
ஒரு அடிக்கு தண்ணீரா?
அதுக்கப்புறம் 4 அடி உயரம், ஃபஸ்ட்டு ஒரு அடி இருக்குது, அதுக்கப்புறம் 3 அடி தண்ணியை விட்டு நம்மள்ட்டேருந்து அந்த விரல் எடை நீளம் உள்ள குஞ்சு, அந்த குஞ்சுகளை வாங்கி இப்போ ஒரு ஏக்கரோ 3000 அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம். ஆ
ஒரு ஹெக்டேருக்கு, அதாவது 2.5 ஏக்கர், 2.5 ஏக்கர் வந்து ஒரு ஹெக்டேர், அதில் 10,000 மீன் விடலாம். அது அப்படியே நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி கன்வெர்ட் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான்.
சரிண்ணா.
விட்டதுக்கப்புறம் விட்டு ஒரு 2 நாளில் கழித்து நீங்கள் தீனி தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு விட்டதுக்கு விட்டு நீங்கள் ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை பிடிச்சி பார்க்கணும்.
சரிண்ணா, இப்போ மீனுக்கெல்லாம் உணவு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களாண்ணா, உணவு வந்து எத்தனை நாள்ண்ணா போடுவீங்க?
காலையில் ஒரு தடவை, சாயங்காலம்
2 வேளை தான் போடுவீங்க. ஓகே.
15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம பிடிச்சி பார்க்கணும். எப்படி இருக்குது, என்ன இருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, வேறு ஏதாவது புண்ணோ வேறு ஏதாவது ஒட்டுண்ணியோ ஏதாவது சம்மந்தப்பட்ட நோய் ஏதாவது தாக்கியிருக்கா என்னன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் நான் 15 நாளைக்கு ஒரு தடவை பிடிச்சி பார்த்துட்டு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு 4 மாதம் கரெக்டாக 4வது மாதம் நீங்கள் அரிச்சு எடுக்க வேண்டியதுதான். அது இப்போ வந்து நீங்கள் புல்லுக்கெண்டை கட்லா ஓரளவுக்கு எல்லாமே 1 கிலோ கிட்ட நெருங்கியிருக்கும்.
ம்.
ரோகு மட்டும் 700 கிராம் இல்லாட்டி 750 கிராம் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
அதுக்கு ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணி எடுக்க ஆரம்பிக்க ஒரு மாதம் டியூரேஷன் ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் வாரம் வாரம் விற்கிறீங்களோ இல்லை டெய்லி விற்கிறீங்களோ, உங்கள் விருப்ப நாளில் விற்கிறீங்களோ, 4 மாதத்துலேருந்து 5வது மாதத்துக்குள்ளே நீங்கள் சேல்ஸ் ஆரம்பிச்சிடலாம். அதாவது இந்த விரலடை குஞ்சு வாங்கினேன்.
மீன் குஞ்சுகள்லாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் குளத்தை கிளியர் பண்ணும்போது மிருகால் ரோகு மீன் வகையை எடுத்து நீங்கள் அப்புறம் நீங்கள் கொடுத்துடலாம். இதுதான் ஒரு அடிப்படை குளத்தில், அதாவது இயற்கை முறையில் வளர்க்கக்கூடிய அடிப்படை இதுதான்.
சரிண்ணா.
நவீன முறையில் நமக்கு அது செலவும் ஜாஸ்தி, டைமும் ரொம்ப ஆகும். இது வந்து எளிமையாக எல்லாரும் இதுதான் பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
சிம்பிளான ஒரு கான்செப்ட் இதுதான். ரொம்ப போட்டு மெனக்கெடக்கூடிய தொழில் கிடையாது, ஈஸியாக முடிச்சோம்.
ஈஸியாக முடிச்சுட்டு.
வேலையாட்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் 15 நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு பிடிச்சி பார்க்குறதுக்கும் காலையிலையும் சாயங்காலம் உணவு வர்றதுக்கு மட்டும் ஆட்கள் தேவை. மற்றபடி வேறு எந்த ஒரு கடினமான ஒரு இதுவும் இதில் தேவையில்லை.
சரிண்ணா, ஓகேண்ணா. நீங்கள் கொடுத்த தகவல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.